முருகா சரணம். குறிக்கோளை நிறைவேற்றும் குமரவடி வேலா, எங்கள் குறிக்கோளை நிறைவேற்றும் குமரவடி வேலா. குன்று தோறும் குடிகொண்டு குறை தீர்க்கும் குணசீலா, குன்று தோறும் குடிகொண்டு குறை தீர்க்கும் குணசீலா. குறிக்கோளை நிறைவேற்றும் குமரவடி வேலா. பிரியத்துடனே எம்மை பார்ப்பாய், பிரியத்துடனே எம்மை பார்ப்பாய், எங்கள் பிழையை திருத்தி கரை சேர்ப்பாய், எங்கள் பிழையை திருத்தி கரை சேர்ப்பாய், பிழையை திருத்தி கரை சேர்ப்பாய். குறிக்கோளை நிறைவேற்றும் குமரவடி வேலா, குன்றுதோறும் குடிகொண்டு குறை தீர்க்கும் குணசீலா. பிரியத்துடனே எம்மை பார்ப்பாய், எங்கள் பிழையை திருத்தி கரை சேர்ப்பாய், எங்கள் பிழையை திருத்தி கரை சேர்ப்பாய். குறிக்கோளை நிறைவேற்றும் குமரவடி வேலா. பரிவோடும் அறிவோடும் திகழும், பரிவோடும் அறிவோடும் திகழும், உன்னால் பாரெங்கும் அறப்பணிகள் நிகழும், உன்னால் பாரெங்கும் அறப்பணிகள் நிகழும். தரிசிப்போம் உன்னை இரவும் பகலும், தரிசிப்போம் உன்னை இரவும் பகலும், உன் தயவாலே துயர் யாவும் அகலும், உன் தயவாலே துயர் யாவும் அகலும், உன் தயவாலே துயர் யாவும் அகலும். பரிவோடும் அறிவோடும் திகழும், உன்னால் பாரெங்கும் அறப்பணிகள் நிகழும். தரிசிப்போம் உனை இரவும் பகலும், தரிசிப்போம் உனை இரவும் பகலும், உன் தயவாலே துயர் யாவும் அகலும், உன் தயவாலே துயர் யாவும் அகலும். குறிக்கோளை நிறைவேற்றும் குமரவடி வேலா, குன்றுதோறும் குடிகொண்டு குறை தீர்க்கும் குணசீலா.
பிரியத்துடனே எம்மை பார்ப்பாய், எங்கள் பிழையை திருத்தி கரை சேர்ப்பாய். பிரியத்துடனே எம்மை பார்ப்பாய், எங்கள் பிழையை திருத்தி கரை சேர்ப்பாய். குறிக்கோளை நிறைவேற்றும் குமரவடிவேலா, குன்றுதோறும் குடிகொண்டு குறை தீர்க்கும் குணசீலா. திரிசூலி மைந்தா உனை போற்றி தொழுவோம் தீபத்தை உன் முன்னே ஏற்றி. திரிசூலி மைந்தா உனை போற்றி தொழுவோம் தீபத்தை உன் முன்னே ஏற்றி. அறியாமை இருளை நீ தூற்றி, அறியாமை இருளை நீ தூற்றி, எம்மை அரவணைப்பாய் அமுதம் ஊற்றி, எம்மை அரவணைப்பாய் அமுதம் ஊற்றி. குறிக்கோளை நிறைவேற்றும் குமரவடி வேலா, குன்றுதோறும் குடிகொண்டு குறை தீர்க்கும் குணசீலா. பரிமளிக்கும் முந்தன் வனப்பு, அதை பார்த்து யாம் அடைந்திடுவோம் வியப்பு. நெறி நீதிதனை எங்கும் பரப்பு, நேயன் உன்னால் அடைவோம் சிறப்பு. பரிமளிக்கும் முந்தன் வனப்பு, அதை பார்த்து யாம் அடைந்திடுவோம் வியப்பு. நெறி நீதிதனை எங்கும் பரப்பு, நேயன் உன்னால் அடைவோம் சிறப்பு. நேயன் உன்னால் அடைவோம் சிறப்பு. குறிக்கோளை நிறைவேற்றும் குமரவடி வேலா, குமரவடி வேலா.